Hello viewers, நம்ம miss, welcome to Vijay's movie talk and welcome to another video. நம்ம ஊரில் ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, ஊர் ரெண்டு வெட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம் அப்படின்னு. அதோட கான்செப்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஊராக இருந்துச்சுன்னா ஒரு திருவிழா தான் நடத்துவாங்க. ஒரு திருவிழான்னும் போது ஒரு ப்ரோக்ராம் தான், ஒரு நாடகம், ஒரு கரகாட்டம், ஒரு இந்த மாதிரி ஒரு ஒரு ஃபங்க்ஷன் தான் கிடைக்கும். இதே அந்த ஊர் ரெண்டாக பிரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, இந்த ஊருக்காரங்க புக் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் அந்த ஊருக்காரங்களும் புக் பண்ணுவாங்க. ஸோ கூத்தாடிக்கு வந்து கொண்டாட்டம்னு அதனால தான் அந்த பழமொழி சொன்னாங்க. ஏன்னா ரெண்டு பேரையும் கிட்டேயும் நல்லா வசூல் பண்ணிக்கலாம். அப்படி ஒரு சம்பவம் தான் இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் நடந்துக்கிட்டு இருக்குது. அது சினிமா துறையை சார்ந்ததான்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஒன்றரை கண்ண ஒருத்தன் இருக்கிறான், அவனை பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவன் வந்து என்ன பண்ணுறான்னா, அவன் பேசிக்கலி தன்னை வந்து ஒரு ரஜினி ஃபேனாக வந்து வெளியில் காமிச்சிட்டாலும் உள்ளுக்குள்ளே அவன் வந்து ஆக்சுவலி ஒரு திராவிடத்தின் ஒரு சிம்பிள் தான். திராவிடனியாக சொல்கிறது, டிஎம்கேவின் ஒரு கைக்கூலி அப்படின்னு சொல்லிக்கலாம். அவனும் ஒரு கைக்கூலி. ஆனால் ரஜினியின் போர்வையில் வந்து இன்றைக்கி வந்து மீடியாவில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கான். ஸோ அவன் வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா வன்முறையை தூண்டுற வகையில் வந்து பல விஷயங்களை வந்து மீடியாவில் பேசிகிட்டு இருக்கான். பட் அதை பற்றி யாரும் வந்து கண்டுக்கிறதில்ல. நம்ம சொல்கிற கருத்துக்களுக்கே இங்கே 1008 கமெண்ட் போடுறீங்க. நீங்கள் வந்து விஜய் ஃபேன்ஸுக்கும் அஜித் ஃபேன்ஸுக்கும் சண்டை மூட்டி விட்ற மாதிரி உங்கள் கருத்து இருக்குது, உங்கள் பதிவு இருக்குது அப்படின்னு. என்னுடைய பதிவு என்னென்னா, நான் அந்த அளவுக்கு தற்குறியாக இருக்கிறவங்களை மட்டும்தான் நான் வன்மையாக கண்டிக்கிறேனே ஒழிய, அதை வந்து ஆதரிச்சோ, நீ விஜய் ஃபேன்ஸ் இப்படி சார் அஜித் ஃபேன் பண்ணிட்டாங்க, ரஜினி விஜய் ஃபேன் நீங்கள் போய் பண்ணுங்கடா, அஜித் ஃபேன் வந்து இப்படி பண்ணுங்கடா, இல்லை ரஜினி ஃபேன் வந்து இப்படி பண்ணுங்கடான்னு நம்ம சொல்கிற ஆள் கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்மளுடைய கருத்தை எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்கிற அளவுக்கு தான் வந்து நம்ம பதிவு பண்ணிகிட்ருக்கோம். அப்படி இருக்கும்போது இவனுடைய பதிவுகள் இப்போ ரீசெண்ட் டேஸில், அதுலேயும் இந்த மே 1, அதற்கப்புறமா அஜித் ரசிகர்கள் செய்த அந்த சம்பவத்துக்கு அப்புறமா இவனுடைய பதிவுகள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், முழுக்க முழுக்க வன்முறை தூண்டுற மாதிரி தான் இருக்குது. ஸோ அதை பற்றி அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். உதாரணத்துக்கு இப்போ அஜித் ஃபேன்ஸ் வந்து அந்த அளவுக்கு ஒரு கீழ்த்தரமான ஒரு லெவலில் போய் இறங்கி சேட்டையெல்லாம் செஞ்சுட்டாங்க மே 1ஆம் தேதி. அதாவது எந்த அளவுக்கு அவங்க தற்கொலைன்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய ஒரு செயல் தான் நேசிக்கும் ஒரு தலைவரை தான் வந்து அதை அசிங்கப்படுத்தும்ன்றது கூட புரியாத அளவுக்கு தற்கொலை தான் வந்து அஜித் ஃபேன்ஸ். ஸோ உதாரணத்துக்கு வந்து தேட்டருக்குள்ளே வெடி வச்சதாக இருக்கலாம், இல்லை ரோஹிணி தேட்டரில் போயிட்டு கில்லி படம் ஓடிக்கிட்டு இருக்கும்போது அந்த ஸ்க்ரீனில் போய் அஜித்து அஜித்து அஜித்துன்னு கத்துனதாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போஸ்டர் கிழிச்சதாக இருக்கலாம். இதெல்லாம் வந்து தன்னுடைய தலைவருக்கு தானே கெட்ட பேர் உண்டாக்கும் அப்படின்ற அந்த புரிதலே அவங்களுக்கு இல்லை. நீங்கள் ஒரு தேட்டரில் போய் நம்ம உட்காந்து படம் பார்த்துட்டு இருக்கும்போது தேவையில்லாமல் ஒருத்தர் வந்து உள்ளே வந்து கத்துனான்னா நம்ம கடுப்பாகுமா?
இப்போ அது வந்து அவன் ஒரு தலைவன் பேரை சொல்லி, அது யாரை கட்சியில் இருக்கவங்க தலைவர் பேரை சொல்லி ஒன்றா கூட யாரா அவங்க அதெல்லாம் பேசாமல் இருக்கிறது பேசாமல் போய் சேர்ந்துடலாம் போல இருக்குன்னு அப்படிலாம் திட்டுவோம் தேட்டருக்குள்ளே உட்காந்து படம் பார்த்துட்டு இருக்கும்போது. ஸோ அந்த மாதிரி ஒரு எத்தனையோ பேர்கிட்ட பிறந்தநாள் அன்றைக்கு தன்னுடைய தலைவருக்கு ஏகபோக திட்டுக்களை வாங்கி கொடுத்த பெருமை வந்து அஜித் ஃபேன்ஸுக்கு மட்டும்தான் போய் சேரும், வேறு யாருக்குமே போய் சேராது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு கீழ்த்தரமான செய்கைகளை செஞ்சதை இவன் இருக்கான் பாருங்க, அந்த ஒன்றரைக்கணை எது கூட கம்பேர் பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா, விஜய் ரசிகர்களுக்கு வந்து பயம் அவங்களுக்கு. அஜித் ரசிகர்கள் மாதிரி ஃபோர்ஸ் இல்லை. அது எது கூட கம்பேர் பண்ணி சொல்கிறான், விஜயகாந்த் அவர்களின் மறைவு அந்த ஒரு சூழ்நிலையில், அந்த ஒரு கஷ்டமான ஒரு சம்பவத்தில் தளபதி அவர்கள் போய் பங்கேற்றார். அதுவும் எத்தனை மணிக்கு? லேட் நைட்டாக தான் போகிறார். ஏன்னா கூட்டம் அப்பயும் வந்து குறையாமல் இருந்தனால வேறு வழியே இல்லை, சரி நான் போய் பார்த்தோன்றதுக்காக போயிட்டார். அந்த சம்பவத்தில் இப்போ ஒரு செருப்பு வீச்சு விஜய் அவர்களுக்கு நடந்துருச்சு. இது எல்லாரும் அறிந்ததே. அதை கூட பொருட்படுத்தாமல் அடுத்த நாளே தூத்துக்குடிக்கு ஃப்ளட்டு நிவாரணம் கொடுக்க போனவர் தான் தளபதி. அப்படி இருக்கிற ஒரு நபர், அந்த நபரின் ரசிகர்கள், ஓகேங்களா, இன்றைக்கி வந்து தோழர்கள், இன்றைக்கி வந்து தொண்டர்கள் கட்சியெலாம் இருக்கிறனால. ஸோ அப்படிப்பட்ட ஒருத்தர் அந்த அளவுக்கு பக்குவமாக இருக்கார் அப்படின்றதே மிகப்பெரிய விஷயம். இதை எப்படி வன்முறையை தூண்டுறான் பாருங்கள். ஒரு படத்துக்கு போஸ்டரை கிழிக்கிற ஃபேன்ஸுக்கிட்டையும் தன் தலைவர் செருப்பால் அடித்தவங்க யார் நமக்கு தெரியாது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஏன்னா அந்த இடத்துல ஒரு தமிழனோட பண்பு என்னங்கன்னா, பண்புன்னு பார்த்தீங்கன்னா ஒரு துக்கம் நடந்த இடத்துல போயிட்டு பிரச்சனை பண்ணக்கூடாது. ஸோ அதுதான் ஒரு தமிழனோட பண்பு. ஸோ அந்த இடத்துல ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சு. ஆனால் அது யாருனால நடந்துச்சு அப்படின்றது நமக்கு யாருக்குமே தெரியாது. அந்த இடத்துல விஜயகாந்த் ஆதரவாளர்கள் செஞ்சாங்களா, இல்லை வேணும்னே அந்த இடத்துல இப்படி செஞ்சோம்னா விஜய் ஃபேன்ஸ் வந்து அந்த இடத்துல ஏதாவது ரகலை ஈடுபடுவாங்க, அதை வச்சு குளிர் காயலான்னு ஏதாவது அரசியல் வாதிக்க செஞ்சாங்களா, இல்லை வேறு யார் செஞ்சாங்க அப்படின்னு நமக்கு தெரியாது. அது விஜய் அவர்களுக்கே கூட தெரியாது. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல மிக பொறுமையாக அங்கேருந்து கடந்து வந்ததாக இருக்கட்டும், அதற்கப்புறமா மேபி அன்னைக்கு கடந்து இருக்கலாம், அடுத்தனுக்கு அப்புறமா அது வந்து பயங்கர பெரிய லெவலில் பூகம்பம் ஆயிருக்கலாம். பட் அதெல்லாம் ஆக விடாமல் நமக்கு நிறைய வேலை இருக்குது, இதெல்லாம் நீங்கள் பொருட்படுத்தாதீங்கன்னு சொல்லி வழி நடத்தி கொண்டு போகிற தலைவர் தான் தலைவர். அதனால தான் விஜய் அவர்களுக்கு இந்த அளவுக்கு மாசு இருக்குது. விஜய் அவர்களை வந்து எல்லோரும் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. ஆனால் நீங்கள் சொல்கிற, இவன் சொல்கிறானே, இவன் சொல்கிற இந்த தற்குறி ஹீரோஸோட ஃபேன்ஸ் இருக்காங்களே, இவங்களுக்கு வந்து அந்த ஹீரோஸ் வழி நடத்தணும். அதை வழி நடத்துறது இல்லைன்றது தான் என்னுடைய ஆதங்கமே. அது வழி நடத்தாமல் அவங்களை எந்த அளவுக்கு கீழ்த்தனமாக கொண்டுட்டு போக முடியுமோ அந்த அளவுக்கு கீழ்த்தனமாக கொண்டுட்டு போகிறவங்க தான் இந்த ஹீரோஸ் அப்படின்றது தான் நான் திருப்பி திருப்பி பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கேன். இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னும் போது ஒரு சின்ன ஒரு வருத்தமாவது அஜித் அவர்கள் தெரிவிச்சிருக்கணும். பட் ஆனால் தெரிவிக்கலை. எப்படி நம்ம அவர்கிட்ட எதிர்பார்க்க முடியும்? அவ்வளோ பெரிய நடிகர், நடிகர் சங்க தலைவர், அவர் இறந்ததுக்கே வரல. ஏன்னா பழைய வெஞ்சன்ஸ், பழைய காண்டெல்லாம் உள்ளுக்குள்ளே வச்சுக்கிட்டு வராமல் இருந்தவர் தான் அஜித். ஏன்னு கேட்டு ஏன் சொல்கிறீங்கன்னா, அவர் விஜயகாந்த் இறந்த அடுத்த ஒரு 10-15 நாள் அவருடைய நண்பர் இறந்து போகிறார்.
புரியுதுங்களா? காஷ்மீருக்கு போனவர் நண்பர் இறந்து போகிறார். எதுக்கு போகிறாரு? ட்ரக்கிங் போனவர். ட்ரக்கிங் போனவர் இறந்து போயிட்டார். ஸோ அவரை வந்து பார்க்கணுன்னு வர்றீங்க. ஆனால் விஜயகாந்த் அவர்களை பார்க்க வர முடியல, இங்கே துபாயில் டான்ஸ் ஆடிட்டு இருக்கார். ஆனால் இவரை தான் தலைவர், இவரை தான் தலைவன், இவன் தான் தலை அப்படின்னு தலையில் தூக்கி வச்சு ஆடிட்டு இருக்குதுங்க இந்த தலை தரதலைங்க. அப்போ இவருடைய ஃபேன்ஸ் எப்படி இருப்பாங்க? இப்படி தான் இருப்பாங்க, தற்குறி மேக்ஸாக தான் இருப்பாங்க. ஸோ இவங்க ஆல்ரெடி தற்குறி மேக்ஸ். இந்த தற்குறி மேக்ஸை எப்படி ட்விஸ்ட் பண்ணி விட்றான் பாருங்க அந்த ஒன்றரை கண்ணை. நீங்கள் விஜய்க்கு வந்து அந்த அளவுக்கு, விஜய் ஃபேன்ஸுக்கு அந்தளவுக்கு ஃபோர்ஸ் இல்லை. டே தற்குறி மேக்ஸு, உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்க, விஜய் ஃபேன்ஸ் எல்லாமே ரொம்ப பக்குவமாகி ரொம்ப பக்குவப்பட்டு வந்துட்டாங்க. வந்துட்டோம், போயிட்டுருக்கோம், நாங்கள் அடுத்தடுத்த விஷயங்களை நோக்கி போயிட்டுருக்கோம். நீங்கள் தான் இன்னும் அந்த ஸ்க்ரீனுக்குள்ளே எப்படி விளையாட்டு காட்ட முடியும், ஸ்க்ரீனை வச்சு எப்படி அரசியல் பண்ண முடியும்னு பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த அரசியலை தாண்டியாச்சு, அந்த அரசியலை உடைச்சாச்சு. அவ்வளோ பெரிய பேர், பணம், புகழ் எல்லாமே எடுத்துகிட்டு நான் அப்படி வரண்டா உள்ளுக்குள்ளே அப்படின்னு ஏன் அவர் சொல்கிறார் அப்படின்னா, அதை தான் வந்து இன்றைக்கி விஜய் அவர்கள் அவருடைய ஃபேன்ஸ் எல்லாருக்குமே தலையில் புகுத்தியிருக்கார். பணம், காசு, பேர், புகழ் என்ன இருந்தாலும் மக்களுக்கு சேவை அப்படின்றது தான் மிகப்பெரிய விஷயம். அதை வந்து முன்னெடுக்கிறதுக்கு நீங்கள் எல்லாம் தயாராகணும், நீங்கள் எல்லாம் ரெடி ஆகணும் அப்படின்றது தான் அவர் சொல்கிறார். ஆனால் இதையே ஒரு ரஜினிகாந்த் அவர்களோ இல்லை அஜித் அவர்களோ செஞ்சுருக்காங்களான்னு கேட்டால் செஞ்சுருக்க மாட்டாங்க. அவர்கள் எந்த படங்களிலும் ஒரு சோசியல் மெசேஜ் இருக்காது. எந்த படம் எடுத்து பாருங்கள், அதில் ஒரு சோசியல் மெசேஜ் இருக்கவே இருக்காது. அன்றைக்கி கரண்ட் ட்ரெண்டில் நடக்கிற எந்த விஷயத்தை பற்றின எந்த ஒரு கருத்தும் அவங்க பதிவு பண்ண மாட்டாங்க, நடிக்கவும் மாட்டாங்க. அஜித் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வளர்ந்து வர காலகட்டத்தில் ஒரு படம் எடுத்தார், வாலின்னு ஒரு படம் நடித்தார். அந்த படம் எந்த மாதிரியான ஒரு ஸ்டோரிஸ் அப்படின்னு தெரியும். அதை பேஸ் பண்ணி ஒரு படம் நடித்து அதில் தான் ஹிட் ஆனார். அதற்கப்புறமா திருப்பியும் மங்காத்தா, நான் மங்காத்தா படம் நடித்தப்போ அவருடைய கேரக்டர் ரோல் வந்து ஒரு நெகட்டிவ் ஷேட் தான். பட் ஆனால் ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸை கொண்டிருக்க ஒரு நபர் வந்து அப்படி நடிக்கும்போது அதில் வர விஷயங்கள் மிகப்பெரிய தாக்கத்தை உண்டாக்கும் அப்படின்றதையும் புரிஞ்சுக்கணும். அதை தான் இன்றைக்கி வந்து விஜய் அவர்கள் நடிக்கும்போது எல்லாரும் கோடிட்டு காட்டுறாங்க. விஜய் அவர்கள் படத்தில் வந்து ஒரு பாடல் வரிகள் வந்து சரக்கை பற்றியோ தம்மை பற்றியோ பேசினாவோ இல்லை படங்கள் ட்ரக்கை பற்றி ட்ரக் பேஸ் பண்ணி இருந்தாவோ உடனே உச்ச நட்சத்திரம் இப்படி நடிக்கலாமா அப்படின்னு கேட்குற இதே வாய் ரஜினி அவர்களோ இல்லை அஜித் அவர்களோ நடித்தா கேட்க மாட்டாங்க. ஏன்னா இவங்க எல்லாமே வந்தேரிகளுக்கு சப்போர்ட் பண்ணுற ஒரு குரூப்பு, தமிழனை வளர விடாமல் தடுக்கிறதுக்கான இருக்கிற ஒரு குரூப்பு. ஸோ இவனும் இந்த ஒன்றரை கண்ணனும் அந்த லிஸ்ட்டில் சேர்ந்தவன் தான். இவன் எந்த அளவுக்கு டிஎம்கே ஆதரவாளன்னு கேட்டிங்கன்னா, ரெட் ஜெயிண்ட்டை பற்றி விஷால் அவர்கள் இப்போ ரீசெண்டாக ஒரு விஷயத்தை புட்டு புட்டு வைக்கிறாப்புல. விஷால் அவர்கள் புட்டு புட்டு வைக்கிறதுக்கு அவங்க ரெண்டு பேருக்குள்ள கிராஸ். எனக்கு தெரிஞ்சு ஆல்மோஸ்ட் விஷால் வந்து சங்கியில் ஜாயின் பண்ணுறாரு, அவர் பிஜேபிக்கு போகிற ஒரு ஐடியாலஜியில் இருக்கார். அதனால வந்து உதயநிதி பற்றி பல விஷயங்களை வந்து வெளியில் அப்பப்போ புட்டு புட்டு விட்டுறாரு. ஸோ அப்படி இருக்கும்போது ரெட் ஜெயிண்ட் தான் இன்றைக்கி வந்து ஒட்டுமொத்த சினிமா துறையும் ஆண்டுகிட்டு இருக்கு, அதாவது டிஸ்ட்ரிபியூஷனில் ஆண்டுகிட்டு இருக்குன்னு கேள்வி கேட்கும்போது இவன் என்ன சொல்கிறான், அப்படிலாம் எதுவுமே கிடையாது. அப்படி பார்த்தா ரெட் ஜெயிண்ட்டை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பித்ததே வந்து விஜய் அவர்கள் தான். 2008 அஃப்கோர்ஸ் விஜய் அவர்கள் தான் குருவி படம் மூலிமா ரெட் ஜெயிண்ட்டை வந்து ப்ரொடக்ஷன்ஸ் கொடுத்தாங்க, இல்லைன்னு சொல்லலை. அதுக்கப்புறமா 2008க்கு அப்புறமா விஜய் அவர்கள் வேறு ஏதாவது ப்ரொடியூசர் படத்தில் நடித்து அந்த படம் ரெட் ஜெயிண்ட்டுக்கு வந்துச்சான்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமே கிடையாது. ஏன்னா ரீசெண்டாக வந்த ரெண்டு படங்கள் ரெண்டுமே வந்து ஒன்று வந்து சன் பிக்சர்ஸு பீஸ்ட்டு, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா வாரிசோட ப்ரொடியூசர். ஸோ இவங்க ரெண்டு பேருமே அஃப்கோர்ஸ் தெலுங்கர்கள். அதனால் வந்து அந்த டிஸ்ட்ரிபியூஷன் வந்து அவங்கள்ட்ட கொடுத்தாங்க. அந்த டிஸ்ட்ரிபியூஷன் அவங்கள்ட்ட கொடுத்தனால விஜய் அவர்களுக்கு என்ன நிலைமை நடந்துச்சுன்றது விஜய் அவர்கள் புரிஞ்சுக்கிட்டார். பீஸ்ட்டு கொடுத்தப்ப தான் கேஜிஎஃப் வந்து கொண்டு வந்தாங்க. வேணுங்கன்னு கேஜிஎஃப் கொண்டு வந்து அந்த படத்துக்கு நிறையா ஸ்க்ரீன்ஸை கொடுத்து பீஸ்ட்டுக்கு ஸ்க்ரீன்ஸை கம்மி பண்ணி அந்த இடத்துல படத்தை வந்து சரியாக போகலை வைக்கலை அப்படின்ற மாதிரி நிறையா சீனை க்ரியேட் பண்ணாங்க. அதற்கப்புறமா வாரிசுக்கு பட டயத்தில் தான் துணிவு வந்துச்சு. ஸோ அதற்கும் அதே ஒரு வேலையை தான் வந்து செஞ்சாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது விஜய் அவர்கள் அந்த டயத்தில் நீங்கள் இந்த டிஸ்ட்ரிபியூட்டர் கொடுக்காதீங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு ப்ரொடியூசரோடைய அது முடிவு, அது அந்த ப்ரொடியூசர் வந்து அந்த படத்தை ரெட் ஜெயிண்ட்டில் கொடுக்கலாமா கொடுக்க வேண்டாமா அப்படின்றது அவங்க தான் முடிவு பண்ணணும். ஸோ அப்படி ஒரு சம்பவம் தான் லியோ படத்தில் ரெட் ஜெயிண்ட்டு கொடுக்கல அப்படின்ற ஒரு ரீசனுக்காக ஏகப்பட்ட சிக்கலை விஜய் அவர்கள் ஃபேஸ் பண்ணார். அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். கடைசியில் லலித் அவர்களே அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணாப்புல. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் எல்லாமே சேர்ந்து தான் விஜய் அவர்களை இன்றைக்கி இந்த இடத்துல கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கு. ஒவ்வொரு விஷயத்தையும் சில நேரங்களில் வந்து விட்டு கொடுத்து போகிறது, சில நேரம் அரசாங்கத்துக்கிட்ட தலையாட்டி போனது, இந்த மாதிரி எல்லா விஷயமும் செய்தாலும் ஆனால் அந்த அரசாங்கத்தினால நாட்டு மக்களுக்கும் மக்களுக்கும் என்ன நல்லது இருக்குன்னு பார்த்தா ஒன்றுமே இல்லை. ஸோ இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்ட ஒருத்தர் தான் இன்றைக்கி வந்து தலைவராகி தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சி ஆரம்பித்து அதை இனி கொண்டு போக போகிறார். ஸோ அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில் இந்த மாதிரி மொன்னநாயகி வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு வைத்தறிச்சலோட ரெண்டு ரசிகர்களுக்குள்ளே இருக்கிற ஒரு ஆல்ரெடி பெரிய கிளாஷ் ஒன்றும் கிடையாது. இந்த மாதிரி படங்கள் ரிலீஸ் ஆகும்போது அவங்க உங்களுடைய ரசிகர்கள் வந்து நான் பெரிய ஆளா நீ பெரிய ஆளா கெத்தை காட்டுறதுக்கு பண்ணுற ஒரு விஷயம். ஆனால் கெத்து எதில் காட்டணுன்றது புரிதல் இல்லாமல் இருக்கிற ரசிகர்களாக இருக்கும்போது தான் இங்கே பிரச்சனையே வருது. அந்த மாதிரி ரசிகர்களை தான் இவங்களை போல ஆட்கள் தேர்ந்தெடுத்து இன்னும் கொஞ்சம் டியூன் பண்ணி நீங்கள் வந்து எப்படின்னா அந்த ஒரு படத்தில் வடிவேலு சொல்லுவார், டேய் இப்படி பேசிக்கிட்டே இருந்தேன் எப்படிறா அடித்து காட்டுங்க அப்படின்னு. அந்த மாதிரி தான் இவங்க பண்ணுற வேலை, அடித்து காட்டுங்க. பட் அடித்து காட்டுற அளவுக்கு அவங்களுக்கு நேரம் இருந்தாலும் விஜய் அவர்களின் தொண்டர்களோ தோழர்களோ இல்லை ரசிகர்களுக்கோ அந்தளவுக்கு டைம் இல்லை. ஏன்னா விஜய் அவர்களை திரையில் மட்டுமே பார்த்து ரசிக்கணும்னு ஆசைப்படுறவங்க இன்றைக்கும் கில்லி படத்தை தேட்டரில் கொண்டாடிட்டு இருக்காங்க. ஒன்று, விஜய் அவர்களின் கட்சியை பேஸ் பண்ணி போகிற ரசிகர்கள் அவருடைய நலத்திட்ட உதவிகள் என்ன ஏதுன்றதை பார்த்து அதுக்கான வேலையில் போயிட்டுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அவங்கவுங்களுக்குன்னு ஒரு ஒரு வேலைகள் இருக்குது, அதை செஞ்சிட்ருக்காங்க.
அண்ட் இவங்களுக்கு இனி என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, இந்த கில்லி படம் இப்போ ரிலீஸ் ஆகி இவ்வளோ சக்ஸஸ் ஆயிருச்சு பாருங்கள். இதுதான் மிகப்பெரிய வைத்தறிச்சல் எல்லாருக்குமே. என்னை கேட்டால் இந்த கில்லி படத்தை இவங்க எப்படி எந்த அளவுக்கு கொண்டாடணும், இந்த படத்தை எந்த அளவுக்கு தேட்டர் உரிமையாளர்கள் வந்து அட்வான்டேஜ் எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹிந்தியில் ஒரு படம் இருந்துச்சு, தில்வாலியே துல்ஹனியா லே ஜாயேங்கே, இல்லை ஹம் ஆப் ஹே கோஹே கோனோ, ஏதோ ஒரு படம். இந்த ரெண்டு படத்தில் ஏதோ ஒரு படத்தை வந்து பல வருடங்களாக ஒரே ஒரு ஷோ வந்து தேட்டரில் போட்டு ஓட்டிகிட்டே இருக்காங்க. இன்னமும் ஓட்டுறாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. பட் இதெல்லாம் வந்து ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க. பட் மேபி இப்போ இருக்கான்னு எனக்கு தெரியல. ஸோ அந்த மாதிரி இந்த கில்லி படத்தை வந்து ஏதாவது ஒரு தேட்டரில், இப்போ ரோஹிணி ஸ்க்ரீன்ஸ் இருக்காங்கன்னா ரோஹிணியில் வந்து ஒரு ஸ்க்ரீனில் மட்டும் டெய்லி ஒரு ஷோ, ரேவந்த் பிரதர் இப்போ அதே மாதிரி கமலா ஸ்ரீனிவாஸில் டெய்லி ஒரு ஷோ, அது மட்டும் அந்த படம் மட்டும் கில்லி படத்தை மட்டும் இவங்க போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நான் சொல்கிறேன் டெய்லி அந்த தேட்டரில் அந்த ஷோ கம்பல்சரி ஃபுல்லாக போகும். ப்ரொடியூசருக்கு நிற்காத வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும் ஏஎம் ரத்னம் அவர்களுக்கு. இது வந்து என்னுடைய ஒரு சஜஷனாக சொல்கிறேன். ஏன்னா இந்த படத்தை நீங்கள் டெய்லி போட்டுக்கிட்டே இருந்தாலும் ஒரு ஷோ இருந்துச்சுன்னா அந்த ஒரு ஷோவை பார்க்குறதுக்கு கண்டிப்பாக 100-200 பேர் அந்த இடத்துல கூட்டிகிட்டே தான் இருப்பாங்க, அங்கே கூடாமல் இருக்க மாட்டாங்க. இது என்ன நீங்கள் ஒரு வருஷம் இல்லை, இன்னும் அடுத்து இன்னும் 5 வருஷம் 10 வருஷத்துக்கு இந்த படத்தை அப்படியே போட்டுக்கிட்டே இருந்தாலும் இந்த படத்தை தேட்டரில் கொண்டாடுவாங்க அப்படின்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இந்த வீடியோவை பார்க்குற தேட்டர் ஓனர்ஸ் யாராவது இருந்தீங்க அப்படின்னா இந்த கான்செப்டில் இந்த படத்தை பர்மனெண்ட்டாக ஒரு ஷோவாவது ஓட்டுறதுக்கு ஒரு வழி ஏற்பாடு பண்ணிங்க அப்படின்னா வருமானம் எங்களுக்கு இல்லை உங்களுக்கு தான் அப்படின்றத சொல்லி இந்த வீடியோ வந்து நான் முடிவு நிறுத்திக்கிறேன்ற இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அதற்கு முன்னாடி இந்த வீடியோ வந்து பார்த்து இப்போ இந்த மாதிரி சினிமா வந்து இந்த கில்லி படத்தை ஒரு ஸ்க்ரீன் போடுறதுக்கு முடிவு பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இவனை போடுற ஆட்கள் யார், இந்த ஒன்றரை கண்ணம் போடுற ஆட்கள் நாண்டுக்கிட்டு சாவறது தவிர வேறு வழியே இல்லை அப்படின்றதையும் பதிவு செய்ய ஆசைப்பட்றேன். See you on another video. Love you all. Take care. Bye bye.